நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
குண்டாம் நல்ல மணமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக. அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விக்னங்களை நீக்குகின்ற கடவுள் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் போக்கி நமக்கு இன்பத்தை தரக்கூடிய கடவுள் விக்னங்களை நீக்குபவர் என்கிற காரணத்தினால் விக்னேஸ்வரர், சிவகணங்களின் தளபதியாக இருக்கிற காரணத்தினால் கணபதி, முழுமுதற் கடவுளாக இருக்கின்றார். அவருக்கு மிஞ்சிய ஒரு ஹீரோ கிடையாது. அதனால தான் விநாயகன். அந்த விநாயகப் பெருமான் ஆவணி மாதம் சுக்கிலபட்சம் சதுர்த்தி திதியிலே அவர் அவதாரம் செய்தார். அவருடைய அவதார நாளை நாம் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த பண்டிகை ஒரு மிகப்பெரிய தேசிய திருவிழாவாக இருக்கிறது. லோகமான்ய பாலகங்காதர திலகர் பாரத நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்கும் போது அப்போ பேச தடை, எழுத தடை, பிரச்சாரத்துக்கு தடை, நம்முடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டிருந்தது. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று சொன்ன நம்முடைய லோகமான்ய பாலகங்காதர திலகர் வீடுகளிலும் கோயில்களிலும் நடைபெற்று வந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒரு தேசிய திருவிழாவாக மக்கள் எல்லோரும் கூடி சுதந்திரத்திற்காக குரல் கொடுக்கும் ஒரு நிகழ்வாக அதை மாற்றி அமைத்தார். அதே முறையிலே இன்றைக்கு ஒரு தேசிய திருவிழாவாக தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மலைகளின் இளவரசி கொடைக்கானல் பகுதி ஆன்மீக பூமி. இந்த கொடைக்கானல் பகுதியிலே கடந்த பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே விநாயகர் சதுர்த்தி திருவிழா விசர்ஜன ஊர்வலம் இந்து ஒற்றுமை விழாவாக நம்முடைய மாநில இளைஞரணி பொறுப்பாளர் திரு குமரன் அவர்களுடைய தலைமையிலே வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி நன்னாள். இந்த நன்னாளிலே இந்த கொடைக்கானல் பகுதியிலே இந்த விழாவிலே பங்கெடுத்து கொண்டு விநாயகரை பிரார்த்தனை செய்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கொடைக்கானல் என்று சொன்னாலே உலக புகழ்பெற்ற ஒரு கோடைவாச ஸ்தலம், சுற்றுலாத்தலம். கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இதெல்லாம் வந்து மலைவாச ஸ்தலங்கள். இந்த கொடைக்கானல் பகுதி, ஊட்டி இந்த பகுதிகளிலெல்லாம் சமீபத்திலே சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு பதிலாக இப்போ வந்து இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த சுற்றுலா வந்து மேம்படாம மக்களுக்கு மேலும் பல இடையூறுகளை செய்வதற்காக பல்வேறு காரியங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இ பாஸ் நடைமுறை. இந்த இ பாஸ் நடைமுறை இந்த சுற்றுலா தொழிலையே சிதைத்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக எளிமையாக மக்கள் எல்லோரும் வந்து செல்லக்கூடிய வகையிலே ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்ந்தது. இந்த இ பாஸ் நடைமுறை வந்தபோதே அதை எதிர்த்து எல்லாம் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்திலே சாதகமான உத்தரவு கிடைக்கவில்லை. அரசாங்கத்தின் தரப்பிலே அது மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் மேல்முறையீடு செய்யவில்லை. ஊட்டியிலிருந்து மட்டும் தனியாக மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடைக்கானல் பகுதி மக்கள் வாழ்வாதாரமாக கொண்டவர்கள், இந்த டூரிஸ்ட் வேன் இயக்குநர்கள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்டவர்களையும் இங்கே அரசாங்கம் அவர்களை சந்தித்து இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த இ பாஸ் நடைமுறை அது குறித்து ஒரு சுலபமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கொரோனா காலத்தில் போனது இது, இந்த கொடைக்கானலில் வந்து இந்த மாதிரியான இடையூறு. அதே மாதிரி கொடைக்கானல் சுற்றுலா தலத்தை மேம்படுத்தணும், இந்த கொடைக்கானலுக்கு வந்து அழகு சேர்க்கக்கூடிய ஏரியை மேம்படுத்தணும். அதுக்காக முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவு ஒதுக்கப்பட்டது. அது வேலை துவங்கி வேலை துவங்குறோங்கிற போர்வையில் ஏதோ முன்ன கொஞ்சம் ஜனங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க, எல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு கூட முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அது எவ்வளவு சீக்கிரம் இந்த சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துவதற்கான அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமோ அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் இப்போ இந்த ஆட்சியில் உள்ளாட்சி அமைப்புகள், குறிப்பாக கொடைக்கானல் நகராட்சி சொத்து வரி, குடிதண்ணீர் வரி, குடிதண்ணீர் கட்டணம், இப்படி எல்லாவற்றையுமே மிக அதிகமான, அதாவது நூறு மடங்கு இரநூறு மடங்கு, முன்ன வந்து ஒரு நூறுரூபா வரி இருந்ததுன்னா இப்போ வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்கும் வரிகளை அதி அதிகரித்திருக்கிறார்கள். இங்கே இந்த சுற்றுலா தொழில் நல்லபடியாக நடக்காத காரணத்தினால் பொதுமக்கள் மிகுந்த இடையூறுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது பார்த்தா சுற்றுலாத்தலம் மாதிரியே இல்லை, நல்ல ரோடு கிடையாது, பார்க்கிங் வசதி கிடையாது. விடுமுறை நாட்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி, கழிவுநீர்கள் வெளியிடக்கூடிய அந்த சாக்கடை வசதிகள், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மிகவும் மோசமான நிலையிலே இந்த நகராட்சி நிர்வாகம் இருக்கிறது. தேர்தல் நேரங்களில் எல்லாரும் ரொம்ப நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் இங்கே வந்து நடைமுறையில் அந்த மாதிரி இல்லை. நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். இந்த கொடைக்கானல் பகுதியிலே சுற்றுலா மேம்படுத்தப்படுவதோடு மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டும். அதற்கு உரிய நடவடிக்கைகளை நம்முடைய மாநில அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை, பிரார்த்தனை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். கொடைக்கானல் பகுதியில் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் போதைப்பொருள் ஒழிப்பு அந்த காவல்துறையினர் போய் கஞ்சா செடிகளை அழித்து வருகிறார்கள். அப்புறம் இந்த போதை காளான், இது மாதிரியான விஷயங்கள் இதில் பலரும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் கொடைக்கானலிலே வெகு தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். கொடைக்கானல் வந்து பல குற்றவாளிகளுக்கு, குறிப்பாக நம்முடைய திருபுவனம் ஜிம் ராமலிங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர், அவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த கொடைக்கானல்ல அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரபலமான அர்பன் நக்சலாக இருந்த இரோம் ஷர்மிளா அவங்க வந்து அங்கே வந்து வெறும் தொண்ணூறு ஓட்டு தான் வாங்கினாங்க. அதனால அவங்க அங்கிருந்து எங்கே வந்தாங்கன்னா கொடைக்கானலில் வந்து தான் குடியேறினாங்க. இப்படி கொடைக்கானல் வந்து தேச விரோதிகளின் புகலிடமாக, குற்றவாளிகளின் புகலிடமாக இருக்கிறது. நல்லவேளை என்ஐஏ போலீசார் வந்து இங்கே ஜிம் ராமலிங்கம் கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவரை கைது செய்திருக்கிறார்கள். என்ஐஏ போலீஸ் மட்டுமல்ல, தமிழ்நாடு தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரும் இங்கே தன்னுடைய நடவடிக்கைகளை விரிவுபடுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். நம்முடைய இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவிலே இந்து மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான பிரார்த்தனை, தமிழ்நாட்டைச் சார்ந்த ஒருவர் இந்திய திருநாட்டின் துணை ஜனாதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். திரு சி பி ராதாகிருஷ்ணன், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளர், வெற்றி பெற வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியும் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். தமிழ்நாட்டை சார்ந்தவருக்கு ஒரு உயர் பதவி, அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும். மராட்டிய மாநிலத்தை சார்ந்த பிரதிபா பட்டீல் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனேயே, காங்கிரஸ் சார்பில் அறிவிக்கப்பட்ட உடனேயே பாலாசாஹேப் பால் தாக்கரே, நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கோம், ஆனாலும் ஒரு மராட்டிய பெண்மணிக்கு ஜனாதிபதி தேர்தலில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த மராட்டிய பெண்மணியை தான் ஆதரிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே திமுக, விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் உயர் பதவிக்கு வரணும்னா அதை எதிர்த்து, அவங்களுடைய வரலாறு அப்படிதான் இருக்கு. அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று சொன்ன போதே கருணாநிதி அவர்கள் எதிர்ப்பு. கலாம் என்றாலே கழகம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கலாமை எதிர்த்தாங்க. அதே மாதிரி தான் ஒரு பழங்குடியின பெண்மணி திரௌபதி முர்மு அந்த பதவிக்கு வருவதை விடுதலை சிறுத்தைகள்லாம் ஓட்டு போட்டிருக்கணும், ஆனால் இவங்கெல்லாம் எதிர்த்தாங்க.
தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இந்திய திருநாட்டின் உயர் பதவியை அலங்கரிக்க வருகிற பொழுதெல்லாம் திமுக இத்தகைய நிலைப்பாட்டை எடுத்திருப்பது அவர்களுடைய தமிழர் விரோத போக்கை காட்டுகிறது. குறிப்பாக மூப்பனார் அவர்கள் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பை கூட இது அரசியல் சார்பாக அப்பொழுது கிடைத்த செய்தி, அதை கூட கெடுத்தது திமுக தான். அதனால திமுகவினர் மனம் மாற வேண்டும். அவங்க இண்டி கூட்டணி கட்சி வேட்பாளர் சுதாகர் ரெட்டியை ஆதரிக்கிறதுனால என்ன பயன்? தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? இந்த சுதாகர் ரெட்டி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி. அவர் இந்த கலவரத்திலே ஈடுபடுகின்ற நக்சல்களை அவர்களை ஒழிப்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தபோது அந்த சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிச்சவர், அவங்களுக்கெல்லாம் ஜாமீன் கொடுத்தவர் இவர் தான். அது மட்டுமல்ல, போபால் விஷவாயு அந்த மிகப்பெரிய குற்றம், கொடுமை, ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் பலி. அந்த யூனியன் கார்பைடு ஓனர் ஆண்டர்சன் அவர் தப்பி ஓடுவதற்கு ஜாமீன் கொடுத்தவர் இவர் தான். இப்பேற்பட்ட பின்னணி கொண்ட ஒருவரை திமுக மற்றும் தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள் ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதனால என்ன நன்மை? சிபிஆர் ஆதரிச்சிங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழக மக்களுக்கு ஒரு பெருமை. ஆகவே இண்டி கூட்டணி கட்சி என்கிற அடிப்படையிலே முடிவெடுக்காமல் திமுக திமுகவாக முடிவெடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தையாக முடிவெடுக்க வேண்டும். அவர்கள் இந்த தேர்தலிலே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்க வேண்டும். சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவதற்காக விநாயகர் பெருமானிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அதே மாதிரி இந்திய திருநாடு நம்முடைய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையம் அமெரிக்காவினுடைய நாசாவை விட மிகப்பெரிய அளவிலே சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த சந்திராயன் நாம நிலவில் நம்முடைய இந்தியா நம்முடைய விண்கலத்தை இறக்கி நிலவினுடைய தென் துருவத்திலே அங்கே வந்து நாம சிவசக்தி பாயிண்ட் அங்கே வந்து நம்ம லேண்ட் பண்ணோம். அதனைத் தொடர்ந்து நமக்கு விண்வெளியிலேயே ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு ரிசர்ச் சென்டர் அங்கே வந்து அமைக்கிறதுக்கான முயற்சியில இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். நல்ல செயற்கைக்கோள்களை விண்ணிலே ஏவி அவர்கள் இன்றைக்கு சாதனை படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி டிஆர்டிஓ நம்முடைய இந்திய இராணுவத்தினுடைய விஞ்ஞானிகள் அவர்களும் நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணை, அதே போல இந்த வான் வெளி அதனுடைய பாதுகாப்பு அயன் டோம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டிலிருந்து எதிரி நாட்டிலிருந்து விமானங்கள் வருகிற பொழுதா ஏவுகணை வருகிற பொழுது வழிமறிச்சு தாக்குவாங்க. அந்த வான் பாதுகாப்பு அந்த நம்முடைய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது வெற்றிகரமாக நம்முடைய இந்திய இராணுவம் அந்த வான் பாதுகாப்பை மிக சிறப்பாக செயல்படுத்தினார்கள். அதனால பாகிஸ்தானிலிருந்து வந்த பொற்கோவிலை நோக்கி வந்த நம்முடைய காஷ்மீர் மீது நடந்த தாக்குதலை வான்வெளியிலேயே நம்ம பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வரக்கூடிய குண்டுகளை எல்லாம் இவங்க ஏவுகணையெல்லாம் தகர்த்தாங்க. இப்போ அதை இன்னும் மேம்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது வந்து இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்புள்ள ஒரு நாடாக மாறி இருக்கிறது. இந்திய இராணுவம்.